ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் தினமும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுன்னு சொல்றாங்க. ஏன்னா பிரபஞ்சத்துல ஒரு மாயாஜாலம் இருக்கு. அது எல்லாத்தையும் சரியா கொண்டு வந்து சேரும். சூரியோதயம், நம்ம சுவாசம், ஒரு சின்ன புன்னகைன்னு எல்லாமே ஒரு கிஃப்ட் தான். ரமேஷ் கக்கன் அண்ணா இந்த நன்றியுணர்வுல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு. பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொல்றது நமக்கு எக்கச்சக்க வாய்ப்புகளை திறக்கும்னு சொல்றாரு. ஒரு உலகத்தை நினைச்சு பாருங்க. அதுல நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றி சொல்றோம். எந்த ஒரு சவாலும் ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறோம். தோல்விகளை இருந்து பாடம் கத்துக்கிறோம். சோ வாங்க ஒரு நிமிஷம் நன்றி சொல்லலாம். பிரபஞ்சமே பெரிய அதிசயங்களுக்கும் சின்ன அதிசயங்களுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம நன்றி உணர்வோடு இருந்தா நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நம்மள தேடி வரும். பிரபஞ்சத்துக்கு நன்றி. ரமேஷ் கக்கன் அண்ணா, உங்க விஷனுக்கு ரொம்ப நன்றி. இந்த அன்பையும் வெளிச்சத்தையும் எல்லாருக்கும் பரப்புங்க.